அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம மட்டன் ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். மட்டன் வாங்கின அன்னைக்கு கொஞ்சம் எலும்பு துண்டுகளை எடுத்து வச்சு அதில் இந்த ரசம் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் ரசம் செய்ய தேவையான பொருட்கள்: மட்டன் எலும்பு சிறிதளவு, பூண்டு, எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, சிறிதளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஜீரகம் 2 டீஸ்பூன், மிளகு 2 டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் 3, புளி சிறிதளவு. என்னோட வீடியோஸை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஹாப்பியாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து மட்டனில் நியூ ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணலான் இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு மிக்சி ஜாரில் 7-8 பூண்டு பற்கள், மிளகு, ஜீரகம் எடுத்து கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற ஜீரகம், மிளகு, பூண்டு அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கின பிறகு குக்கரில் ஆல்ரெடி மட்டன் போனை வேக வச்சுருக்கேன். அந்த தண்ணியும் சேர்த்து அதில் மிக்ஸ் பண்ணி 5 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு புளியை கரைச்சி வச்சுருக்கிறோம், அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. கடைசியாக கொத்தமல்லி இலைகளை போட்டு இறக்கிடுங்க. இப்போ நமக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசத்தை நல்லா சுடு சோறில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.